தமிழரசு கட்சி தான் சகன கட்சிகளையும் ஒருங்கிணைத்து விடுதலை போராட்டத்தின் அடுத்த கட்டத்தை நகர்த்த வேண்டிய ஒரு கட்சி ஆனால் ஒரு துரஸ்தவமாக ஒரு விக்கெட்டில் சிக்கி இருக்கின்றது இன்று இந்த கட்சி கட்சியின் பொதுக்குழு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு இயங்க முடியாத நிலையில் முடக்கப்பட்டிருக்கின்றது இந்த கட்சியானது அலிபாவின் கையிலும் அவர்களுடன் சேர்ந்த பத்தொன்பது திருடர்களின் கையிலும் இந்த திருடர்களையும் இந்த இருந்து அல்லது பத்தொன்பது திருடர்களையும் மனம் மாறவில்லை மனம் மாறி தமிழர் தமிழரசு கட்சியின் பொறுப்பில் இருக்கும் அலிபாவாக்கள் இந்த இடங்களில் இருந்து விலக வேண்டும் அப்படியாக இருந்தால் மட்டும்தான் இன்றைய இந்த அடுத்த நகர்வை பற்றிய சிந்தனையில் நாங்கள் செல்லக்கூடியதாக இருக்கோம் இந்த வழக்கு போட்டது என்றது விடயம் இருக்கு அந்த அது எய்த அம்பு யார் என்றதை எல்லாருக்கும் தெரியும் ஆனால் அந்த அம்பை தெரியும் ஆனால் அந்த எய்தவன் யார் அந்த சுத்துமாத்து எய்த சுத்துமாத்து யார் என்பதை கட்டாயம் இந்த தேர்தலுக்கு முதல் மக்கள் அடையாளம் காண வேண்டும் என்னன்னு சொன்னா தற்காலிக தமிழக கட்சி தான் என்பதே உண்மை ஆனால் தமிழரசு கட்சி எதையும் போவதில்லை தற்கா தமிழரசு கட்சி வெற்றி கொள்ளும் தற்காலிக வெற்றிகள் தமிழரசு கட்சியின் நிரந்தர அழிவில் கொண்டு போய் அதை நிறுத்தும் இதுதான் உண்மை நிலைப்பாடு உங்களுக்கு தெரியுமோ தெரியாது புதிய சூழ்ச்சிகள் தமிழரசு கட்சியில் என்று ஆயுதப்படுத்தப்பட்டிருக்கின்றது அரங்கேற்ற காத்திருக்கின்றது நமது கட்சியில் பொதுக்குழு உறுப்பினர்கள் முன்னூற்றி இருபத்தி பேர் நான் இறுதியாக நடந்த கூட்டத்தில் முன்னூற்றி இருபத்தாறு பேர் இருக்கிறார்கள் நினைக்கிறேன் அவர்கள் எப்படி என்று சொல்லி சொன்னால் உம் எங்களிடம் உள்ள ஐம்பத்தி ஏழு பிரதேச பிரதேச சபைகளுக்குள்ள அல்லது பிரதேச செயலர்களுக்கு உட்பட்ட ஐம்பத்தேழு பொதுக்குழு பிரதேச குழுக்கள் அதை நாங்கள் சொல்லுவது தொகுதிக்குழு எனவே தமிழசு கட்சியின் ஐம்பத்தேழு தொகுதிக்குழுவில் இருந்து இருநூற்றி எண்பத்தைந்து பேரும் மத்திய குழுவில் நாற்பத்தொரு பேருமாக மொத்தமாக முன்னூற்றி இருபத்தாறு பேர் இருக்கிறார்கள் நான் நினைக்கிறேன் மீண்டும் ஒரு தெரிவை செய்து தமிழரசு கட்சியை முன்னகர்த்த வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார் ஆனால் இப்பொழுது இருக்கும் இந்த சுற்று மாட்டு தியரி என்னவென்றால் நூற்றி நூத்தி அறுபத்தொரு பேர் தான் பொதுக்குழுவில் இருக்கலாம் நூற்றி அறுபத்தொரு பேர் அப்படி என்று சொல்லி சொன்னால் நூற்றி அறுபத்தஞ்சு பேர் பொதுக்குழுவில் இருந்து வெளியேற்றப்பட இருக்கின்றார்கள் இதை கூட தமிழரசு கட்சியில் இருக்கும் ஒவ்வொருத்தரும் தெரியாமல் கண்மூடி மௌனிகளாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கே தெரியாது தாங்கள் வெளியேற்றப்பட போகிறார்கள் முல்லைத்தீவில் உண்மையில இருபத்தைந்து பேர் பொதுக்குழுவில் இருக்கிறார்கள் மவுனியாவில் இருபது பேர் வரை இருக்கிறார்கள் மன்னாரில் இருபத்தைந்து பேர் மொத்தம் கிட்டத்தட்ட எழுபது பேருக்கு மேல் பொதுக்குழுவில் வன்னி பிரதேசத்தில் இருக்கிறார்கள் இவர்களின் தியறிப்படி முல்லைத்தீவுக்கு ஐந்து பேர் மன்னார் கைந்தி பேர் வவுனியா கைந்தி பேராக பதினைந்து பேர் மட்டும்தான் வரலாம் பொதுக்குழுவுக்கு என்ற ஒரு புது தியரி ஒன்றை உருவாக்கிக் கொண்டு தங்களது சுயநலத்துக்கு இதை கேள் கேட்க யாருக்காவது தகுதியை என்ன கேளி கேட்க நீ இந்த தேர்தல் பிரச்சாரத்துக்கு வர மேடையில் கேட்கப்பட வேண்டிய கேளிகள் நீங்கள் எங்களுடைய இந்த பொதுக்குழுவில் இருக்கும் முன்னூற்றி இருபத்தாறு பேரோட இந்த கட்சியை ஏற்றுக்கொள்ள போகிறீர்களா அல்லது உங்களது எண்ணங்களின் படி நூத்தி அறுபத்தொரு பேர் தான் நீங்கள் ஏற்றுக்கொள்ள போகிறீர்களா என்ற கேள்வியை கட்டாயம் பொதுமக்கள் மட்டுமல்ல ஒவ்வொரு தமிழரசு கட்சிக்காரர்களுக்கும் இதுக்கான உரிமை உண்டு கேட்க வேண்டும் இப்போ இப்படி பார்த்தால் தஞ்சி மாவட்டத்தில் ஏழு பாராளுமன்றம் நேரடியா அதே போல இன்று யார் ஆறு ஒன்று குறை இப்போ வன்னிக்கு தான் பாராளுமன்ற உறுப்பினர் நம்பர் கூட இலக்கங்கள் கூட கூட இருக்கு ஆனால் எங்களுக்கு பதினைந்து பேரை தந்துவிட்டு எங்களோட வன்னி மாவட்டத்தில் பதினஞ்சு பேரை தந்துட்டு அப்ப பதினஞ்சு பேர் போனால் மிச்சம் எழுபது பேரில் பதினஞ்சு பேர் போனால் ஐம்பத்தஞ்சு பேர் அம்பும் இனிமேல் பொதுக்குழுவில் உள்ள வன்னி மாவட்டத்தில் உள்ள எழுபது பேர் ஐம்பத்தஞ்சு பேருக்கு அம்போம் கிண்ணச்சி மாவட்டத்தில் இருபது பேர் வரவன் அதில் அஞ்சு பேர் எடுத்தால் பதினஞ்சு பேர் அம்போம் யார் மாவட்டத்தில் மட்டும் ஐம்பத்தஞ்சு பேர் இருக்கவன் ஐம்பத்தஞ்சு பேர் இருக்கிறாரு அப்படி சொல்லி சொன்னால் நாங்கள் அதிகப்படியான சனத்தகம் உள்ள வன்னி மாவட்டத்தில் பதினஞ்சு பேர் பொதுக்குழுவில் இருந்து கொண்டு ஐம்பத்தஞ்சு பேர் யாழ்ப்பாணத்துல இருந்து வர போயிருக்கிறோம் சொன்னால் அப்போத்தான் சுத்து மாத்து கூடுதல் ஆச்சு எங்களை ரன்னி மக்களை வச்சுக்கொண்டு இந்த சுற்று மாத்துக்கள் சரி வராது உங்களுக்கு நெல்வடியாக தெரியும் இந்த இந்த வளர்ச்சி ரன்னீர் வந்த வளர்ச்சிக்கான முக்கியமான காரணம் மாவை சேநாதிராஜா ஐயா சேவையர் குதைநாகரன் ஐயா கனகசபாவர் இவையெல்லாம் இந்த ரன்னீரை வந்து இந்த தமிழரசு கட்சியை மீண்டும் தலை நிமித்தி கொண்டு வந்தார் அப்போ ஒரு கட்சியை வளர்ப்பதற்காக இந்த பிரதேச ரீதியிலான குழுக்களை உருவாக்கி அப்படிங்கிறது எங்கேயோ பின்ன மூலையில் இருக்கிற தொகுதிக்குழு என்ற கதையை வச்சு கொண்டு அது தேர்தல் இந்த மாதிரி ஒரு குள்ளத்தனமான வேலையை செய்து இதை செய்கிற இருக்கிறார்கள் ஆனால் இதுகளைத்தான் சன கேட்கவும் மக்கள் கேட்க அடி முறை வேலை கட்சிக்காரன் மேடையில் இருக்க வேண்டும் இவங்களை கேள்வி கேட்கவும் இவங்களுடைய ஒட்டுக்கோடுகள் ஒவ்வொன்றும் வெளிப்படுத்தப்பட வேண்டும் இந்த பதில் பதில் என்று சொல்லி கொண்டிருக்கிறவங்க இதுகள் கட்டாயம் வெளிப்படுத்தியே ஆக வேண்டிய தேவை தேசிய நீக்கம் இந்த முறையில் ஒரு பக்கம் போது நடந்த மத்திய கோவில் எடுக்கப்பட்ட தீர்மானத்தின் அடிப்படையில் சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்காதவர்கள் எல்லாம் தேசியவாதிகள் அல்ல என்று அவர்கள் எண்ணங்கள் போய்கொண்டிருப்பது உங்களுக்கு தெரியும் அவர்களுக்கான கடிதங்கள் நான் எல்லோரும் அணுகப்பட்டிருப்பது ஆனால் ஒன்று செய்திருக்கலாம் சரி சஜித்துக்கு போட்டவனும் போட்டால் போட்டுட்டு போகட்டும் சங்கீத்தோட நின்றவனும் நின்றுட்டு போகட்டும் வரியானோட நின்றவனும் நின்றுட்டு போகட்டும் விட்டு விட்டுருக்கலாம் அதுக்கு வந்து நடவடிக்கை எடுக்க வலிக்கிறீர்களாக இருந்தால் உங்களது பின்புணம் என்னன்றதை நாங்கள் கேள்வி கேட்டு தான் கேள்வி கேட்காமல் உங்களை விட முடியாது நீங்கள் உங்களோட பாட்டில் எல்லாம் போறோம் அப்படின்னா உங்களோட அடி மனதில் உள்ளது தேசிய நீக்கம் தேசிய நீக்கத்துக்காக கொண்டு வரப்பட்ட நீங்கள் எங்களோட கட்சியிலும் அதை நீக்க பார்க்கிறீர்கள் இந்த கேள்விகளை கட்டாயம் தமிழஸ்ட் கட்சி விசுவாசிகள் ஒவ்வொருத்தரும் இவங்கள்ட இந்த பதன் கேட்க வரும் பதன் கூட்டங்கள் என்ற யாரெண்டா எல்லாம் பெட்டி பார்ப்போம் அதுக்குள்ள ஒரு கருணாக படம் எடுத்து ஆனது பதில் பாம்பு பெட்டி பாம்பு முழுக்க கீழாளர் நின்று அதுக்கு நாடாக நடிச்சு கொண்டு இதுகளை கேட்க இல்லாதவர்கள் எங்களுடைய கட்சியில் இருந்து எந்த பிரயோசனம் கட்சி வளரா முதலில் வெளியேற்றப்பட வேண்டும் இந்த தலைமையை பெற்றுக் கொண்டவர்கள் கட்டாயம் வெளியேற்றப்பட வேண்டும் வெளியேற்றப்பட இருந்தால் இந்த தமிழரசு கட்சி எந்த தேர்தலில் சின்ன வெற்றியை பெற்றும் எதுவுமே நடத்தப்போவதில்லை அங்கே ஒரு மாவையா தேசிய பட்டியலை கேட்கிற அது கொடுக்க இலாத மேலன்னா மாவையாவுக்கு வயது கூடிட்டா வயது கூட என்னையா கொடுக்கலாம்னு சொன்னது ஒரு சித்தவா ஆனால் அந்த சித்தவாமுக்கு தெரியல தனக்கும் என்பதற்கு மேலே தாண்டிட்டு அதுவே இப்போ தலைமையை பிடிச்சி பதினெட்டு வச்சுக்கொண்டு ஜாப்பாடு உண்டாடுது நிச்சயமான அஞ்சோல் இந்த தேர்தல் மூடிய வெட்டியை கட்டிக்கொண்டு கூட ஊருக்கு போக மாட்டேன் அந்தளவு படுகோலி ஒன்று சந்திப்பார் துரோகத்தனத்தால் ஒரு தலைவரையே இறப்பு நிலைக்கு கொண்டு போய் சேர்த்த ஒரு கூட்டம் அந்த பதவிக்காக ஒரு சின்ன விட்டு கொடுப்பு அந்த கூட்டத்தில் செய்திருந்தால் இன்றைக்கு இந்த தமசு கட்சியில் இந்த பிரச்சனையும் வந்திருக்காரு மாவை அவன் நீங்கள் இருக்கும் வரை இருந்து கொள்ளுங்கள் நாங்கள் நடத்துகிறோம் என்று கேட்டு இருந்தால் இன்றைக்கு இந்த பிரச்சனை எதுவுமே வந்திருக்கார் இன்றைக்கு எல்லாத்தையும் உதவிப்பட்டு தேசிய சொல்லி நின்றவங்களை வெளியேற்றிவிட்டு விட்டு இந்த பொதுக்குழுவில் இருந்து நாங்கள் கட்சியை வளர்த்து கிளை வளர்த்து தண்ணி ஊற்றி வளர்த்த மரங்களை வெட்டி கிளைகளை வெட்டி எறிந்து விட்டு ஒரு கொஞ்சம் பேர் நின்று கொண்டு அலிபாவோட சேர்ந்து பத்தொன்பது ஃபில்டர்களும் கட்சியை நடத்த முடியும் என்றால் இது நடக்குமா நிச்சயமாக அதற்கான பதிலை மக்கள் கொடுப்பார்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன் எனவே வௌனிய யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை இவர்களுக்கு ஒவ்வொரு இடத்திலும் இதற்கான பதில் கிடைக்கும் என்று சொன்னால் யார் மண்ணில் இந்த கட்சியை தலைவராக இருந்த மாவிராஜ் கடைசி காலத்தை வச்சுக்கொண்டு ஒவ்வொரு குறிப்புகளை சொல்லி அவரை ஒரு செயல்பாடற்றவராக காட்ட நினைத்தவர்களுக்கு ஒன்று தெரிய வேண்டும் அவர் இருக்கும் வரை கட்சியை கட்டி காத்தார் உடையவில்லை நீங்கள் வந்தீர்கள் நீங்களாகவே உடைத்துக் கொண்டீர்கள் பதில் பதில் என்று சொல்லி வந்தீர்கள் உடைத்துக் கொண்டீர்கள் உங்களது தேவைக்காக தேசிய பட்டியலை திருடி எடுத்து வைத்துக் கொண்டு இன்று நாங்கள் பெரிய கட்சி நடத்துவோம் என்று சொல்ல முடியாது நானூறு வாக்கெடுக்கப்பட எடுக்க தகுதியேற்ற ஒருவர் தலைமத ஒரு பிரதேச குழுவை கொண்டு சென்றால் பிரதேச தேர்தலை எதிர்கொண்டால் வவுனியாவில் என்ன கிடைக்கும் வவுனியாவில் என்ன கிடைக்கும் நிச்சயமாக அதற்கான பதில் கிடைக்கும் எனவே இவர்கள் நிச்சயமாக இங்கிருந்து ஒதுக்கப்பட்டு ஆவார்கள் இதான் நடக்கும் முல்லத்தீவு எடுத்தா முல்லத்தீவில் இருக்கிற இந்த பிரதேச குழு பிரதேச சபையில கேட்கிறாங்க உண்மையா தேசியவாதிகளாகத்தான் நாங்கள் நினைத்திருந்தோம் சரிதா தேசியவாதிகளாக நினைத்திருந்தோம் ஓகே அவர்கள் கேட்க வேண்டும் என்ற நிலையில் இருந்தோம் முல்லத்தீவில் கட்சி வளர்த்த மாவையான்ற படத்தை போட்டிருக்கலாம் அல்லது கட்சியின் எங்களோட பெருந்தலைவராகவும் எங்களை கட்சியை விலைநிறுத்தி சம்பந்தனையா என்ற படத்தை போட்டிருக்கலாம் அல்லது எங்கள்ட சென்னையா என்ற படத்தை போட்டிருக்கலாம் அதை விட்டுட்டு இயக்கத்தாலையே களவெடுத்த கள்ள நண்டு கலைச்சி விட்டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு போனோங்க அது அது பரவாயில்லை போய் அது அரசியல் நடத்தட்டும் அதுல இந்த சிக்கலும் ஒரு சங்கத்தில இருந்து பணத்தை கொள்ளையடிச்சா பகிரங்கமாக கொள்ளையடிச்சா ஒருத்தட்ட படத்தை போட்டு தேவதத்தி மாவட்டத்தில் இவங்க வெல்ல போறாங்க முல்லத்தி மாவட்டத்தை இப்படி இவங்க வெல்ல முடியும் அப்ப முள்ளத்தி மாவட்டமும் போற நிலைமை தான் இங்க இருக்கு அல்லது அவையே அதை பற்றி பார்த்துக்கொள்ள வேண்டிய தேவையும் அவைகளுக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்